இவங்க ஒரு கதை. இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர்ட் ஆனவங்க. இவர் பேர் வெங்கடேஷு, இவரோட ஃப்ரெண்டு பேர் ராகவன். இவங்க இவர் வந்து இவர் ஒய்ஃபிட்ட பேசிகிட்டு இருக்காரு. வெளியே வாக்கிங் போயிட்டு வந்தீங்களே, ஏன் இவ்வளோ நேரம்னு தன்னோட இந்த அம்மா அவர்கிட்ட கேட்காங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த வெங்கடேஷுங்கிறவர் இவர் சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டு ராகவனை இன்றைக்கி பார்த்தப்பா வாக்கிங் போன இடத்துல அவனை பார்த்தா மிகவும் ரொம்ப பாவமாக இருக்கானா. நான் கிளாக்கிற சாதாரணமான பியூனாக வேலை பார்த்தேன், அவனை பார்த்தா பெரிய ஒரு ஆஃபீஸராக இருந்த அவருக்கு கீழே நான் வேலை பார்த்தேன். அவர் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தவர். இன்றைக்கி இந்த நான் எத்தனையோ நாள் வாக்கிங் போயிருக்கேன், இந்த ஒரு டீ கடையில் டீ குடிப்பேன், எத்தனை நாள் நான் பார்க்கல. இன்றைக்கி ராகவன் சாரை நான் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப சோர்வாக இருந்தார். என்ன சார் நீங்கள் எப்படி இந்த டீ கடைனா? அப்பா சாயங்காலம் ஆனால் அப்படியே வாக்கிங் வருவேன், இந்த கடையில் டீ குடிப்பேன் அப்படின்னா, நானும் இந்த கடைக்கு ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக வரேன், நான் உங்களை பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த வெங்கடேசன் இந்த ராகவன் சார்கிட்ட கேட்காராம். கேட்டான்ப்பா. அதனால் அவர் சொன்னார், என்னப்பா செய்ய, மனசு சரியில்லைன்னா அப்படியே வந்துடுறது. உங்கள் ஒய்ஃபு பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க சார் நான் கேட்டாமா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்னப்பா சொல்ல, மூணு ஆம்பளை பிள்ளைங்கள பெற்றேன், மூணு ஆம்பளை பிள்ளைங்களும் எல்லாம் ஃபாரினில் அமெரிக்கா செட்டில் ஆகிட்டாங்க. எப்போமோ ஒருக்கா வருவாங்க பார்ப்பாங்க, எப்படி இருக்கேன்னு கூட கேட்குறது கிடையாது. என் ஒய்ஃபும் மாதத்துல ஒரு பிள்ளை வீட்லேயே இருந்தால் மூணு மாதம் மூணு வீட்டில் இருக்கலாமே, வாங்க போகலான்னு சொன்னால் கூட ஒரு பிள்ளைங்களாட்டும் வாங்கப்பா எங்களோட இருங்கன்னு கூட சொல்ல மாட்டேக்காங்க. உங்களுக்கு தான் பென்ஷன் வருதே, வாங்கி சாப்பிட்டுட்டு இருங்க சந்தோஷமான்றாங்கப்பா. என்ன செய்யன்னு தான் அப்படியே கவலையிலே ஓடுறேன். என் மனைவி வேறு நோய்வாய்ப்பட்டுட்டா கவலை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாருங்கம்மா. அப்போ நீ எப்படிப்பா பியூனாக வேலை பார்த்தியே, உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள எப்படி கட்டி கொடுத்த அப்படின்னு என்ன கேட்டார்ப்பா. நான் ரெண்டு பிள்ளைகளையும் நல்லபடியாக நம்ம தமிழ்நாட்டிலே கட்டி கொடுத்துருக்கேன். பண்டிகையில் பொங்கல்னு வந்தால் வீட்டுக்கு வருவாங்க மருமக்க மாதிரி, நல்ல மருமக்க மாதிரி வீடு கலகலன்னு இருக்கும் சார், எனக்கு ஒரு குறையும் இல்லை, மாதத்துல ஒரு பிள்ளை வந்து பார்க்க வந்துடும் அப்படின்னு சொன்னேன். உன்னை பார்க்கவே தெரியுது நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு நான் சொன்னேன்ப்பா அப்படின்னு தன் மனைவிட்ட சொல்லிகிட்ருக்கார். இப்போ மனைவி சொல்லுதா, அம்மா பெரிய ஆஃபீஸராக இருந்தால் அப்போ கூட அவர்கிட்ட உங்கள்கிட்ட கூட அவர் நின்று பேசக்கூட நேரம் இல்லாத மாதிரி இருப்பாரே, அவராக அப்படி இருக்கார், எவ்வளோ பெரிய எவ்வளோ ஒரு சந்தோஷமாக ரொம்ப கௌரவமாக இருப்பாரே, அவருக்கு அவ்வளோ ஒரு நிலமை அப்படின்னு இவர் மனைவி கேட்குறார். ராகவன் மனைவி வெங்க வெங்கடேஸ்வர் மனைவி கேட்கார், ராகவன் சாருக்கு இப்படி ஒரு நிலமை வர நினைக்கல சார், உங்கள் மகன்கிட்ட நான் பேசி பார்க்கட்டான்னு கேட்டேன். இல்லைப்பா அதெல்லாம் வேண்டாம். என் பிள்ளைகிட்ட கேட்டேன், என்னப்பா எங்களை எல்லாத்தையும் ஆவலாய் சொல்கிறீங்களாம்மா, இருக்கிற காலத்தை அப்படியே ஓட்டிகிட்டு போக வேண்டியதாப்பா, முடிஞ்சால் ஒரு நாள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்கப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் ரா ராகவன் சார் வீட்டுக்கு போவேனே அப்படின்னு சொன்னாராம். இதேமாரி இந்த கதையில் என்ன தெரியுதுன்னா, சில நிறைய பெரிய ஆஃபீஸர்கள் மாறும், நிறைய கவர்மெண்ட்டு ஸ்டாஃபுகளும் ரிட்டையர்ட் ஆன காலத்தில் பிள்ளைங்கள நல்லா படிக்க வச்சுருவாங்க, வெளிநாட்டில் செட்டில் ஆயிடுவாங்க.
அவங்களும் இப்படி தான் தனிமையாக இரு இருக்கிற காலம் உண்டு. இதில் பார்த்துக்கங்க. தன்னுடைய தாய் தகப்பனை எல்லோரும் பத்திரமா பார்த்துக்கங்க. கதை பிடிச்சிருந்தா.